காலையில் எழுந்தால் இந்த அம்மாக்களுக்கு வந்து பிக்கெஸ்ட்டு டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் வந்து ஈஸியாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும், வரும்போது பாக்ஸ் வந்து எம்டியாகவும் இருக்கணும். மூணு டார்கெட்டையும் ஒன்றா வந்து அச்சீவ் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து லோ கேலரி, ஸோ ஈஸியாகவும் செஞ்சிடலாம் பத்து நிமிஷத்தில். ஃபஸ்ட்டு வந்து கேரட் பீன்ஸ் இருக்கும், ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். ரெண்டும் சேர்த்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். மொத்தமாக வந்து ஒரு two hundred grams carrot beans ரெண்டுத்தையும் சேர்த்து பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கல் உப்பு போட்டுட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு பாயில் பண்ணணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் பாயில் பண்ணிங்கன்னா அந்த கேரட் பீன்ஸ் வந்து குக் ஆகிடும். ரொம்ப குக் பண்ணிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்காது. நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். பட் என்னென்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும் இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து கண்டிப்பாக குக் பண்ணி தான் கொடுக்கணும். அதுதான் வந்து நல்லது. ஸோ இந்த லெவலுக்கு இப்படி அழுத்தி பார்த்தா அப்படியே குக் ஆகிருக்கணும். அந்த லெவலுக்கு குக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு நீல வாக்கில் அரிஞ்ச பச்சை மிளகா ஒன்றுலேருந்து ரெண்டு வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தை எப்படி காரம் சாப்பிடுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் அந்த ஆனியனை சூப்பராக ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தக்காளி எதுவுமே ஆட் பண்ணாமல் சிம்பிளாக ஒர்க்கிங் உமன்ஸு குழந்தைங்களுக்கு ஈஸியாக வந்து செய்கிற மாதிரி, ஈஸியாக கொடுக்குற மாதிரி நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட குக் பண்ண கேரட் பீன்ஸ், அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், அதாவது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா வீட்டில் அரைச்சது அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் போட்டு சூப்பராக ஒரு குக் பண்ணுங்கள். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை வந்து அதிலே போயிடும். ஆல்ரெடி கேரட் பீன்ஸ் வந்து நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த பச்சைக்கார வாசனை மட்டும் போனாலே வந்து சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா மீன் வயல் வந்து சாதம் நல்லா வெற வெறையாக வடித்து வச்சுக்கோங்க. யூஸ்வலாக வந்து சாதம் வந்து குக்கரில் வச்சு சாப்பிட்றத விட வடித்து சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா அதோடய ஃபேட், அந்த ஸ்டார்ச்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் அந்த உள்ளே செட்டில் ஆகிடும். நம்ம குக் பண்ணி சாப் வடிக்கும் போது மட்டும்தான் அந்த ஸ்டார்ச் வெளியே போகும். அதுதான் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி கொடுங்க குழந்தைங்களுக்கு. எப்பவுமே குக்கரில் வைக்காமல் வடித்து சாப்பாடு செஞ்சு கொடுங்க, அதுதான் டேஸ்ட்டு கூட. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். வடித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகாமல் கரெக்டாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சமாக நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு வந்து ரொம்ப கம்மியாக தெரிஞ்சுது. ஸோ உப்பு கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான லஞ்ச் பாக்ஸு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எம்டியாக தான் வரும் பாக்ஸு, அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக இந்த மாதிரி மோர் ரெசிபிஸ் ட்ரை பண்ணோன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க. See you tomorrow in another recipe.